ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நேற்று வந்து புரட்டாசியோட முதல் நாள் மட்டும் இல்லாமல் பெளர்ணமி இருந்தனால நான் வந்து வீட்டில் செஞ்ச சத்தியநாராயண பூஜையை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மிக எளிமையான முறையில் வீட்டில் எப்படி இந்த பூஜையை செய்கிறது அப்படின்றத தான் வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சத்தியநாராயண பூஜைக்கு அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ வலிமை, அவ்வளோ சக்தி இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது நாராயணரே தன்னுடைய திருவாயில இந்த விரதத்தை நான் சொல்கிற மாதிரி கட்டுப்பாட்டோட யார் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு சத்தியமாக அவங்க வேண்டுதலை நான் நிறைவேற்றி தருவேன் அப்படின்னு அவர் சத்திய வாக்குறுதி கொடுத்தனால தான் இந்த பூஜைக்கு சத்தியநாராயண பூஜை அப்படின்னு பேர் இருக்குது. சத்தியநாராயணரே தன்னுடைய திருவாயால் சொன்னனால இந்த விரதத்தை கண்டிப்பாக எல்லாரும் நம்ம வந்து வழிபாடு செய்யும்பொழுது வழிபாட்டுக்குரிய பலன் நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். சத்தியநாராயண பூஜையை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, நமக்கு ஏதாவது நெடுங்காலமாக சில வேண்டுதல்கள் நிறைவேறலை அப்படின்னா சத்தியநாராயணரை நம்ம வந்து மனதார வழிபாடு செஞ்சுட்டு இந்த பூஜையை செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வேண்டுதல் நிறைவேறின பிறகு சத்தியநாராயணருக்கு நன்றி கடன் செய்யும் விதமாகவும் இந்த பூஜையை செய்யலாம். அது வந்து உங்களுடைய விருப்பத்தை சேர்ந்தது. இந்த சத்தியநாராயண பூஜையை செய்கிறதுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அந்த கட்டுப்பாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சத்தியநாராயண பூஜையை செய்வதற்கு கண்டிப்பாக நமக்கு சத்தியநாராயணருடைய படம் வேணும். சத்தியநாராயணர் வந்து பெருமாளுடைய ஒரு அவதாரம் அப்படின்னாலுமே கண்டிப்பாக இந்த பூஜை செய்கிறதுக்கு அவருடைய படம் வைத்து தான் செய்யணும். ஒரு முறை நம்ம வாழ்க்கையில் இந்த பூஜையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஆயுள் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக இந்த பூஜையை விடாமல் கடைபிடிச்சிட்டே வரணும். இந்த பூஜையோட பலன் நம்மளை மட்டும் வந்து சேர்றது இல்லாமல் நம்மளுடைய அடுத்தடுத்த சந்ததியினருக்கும் இந்த பூஜையோடைய பலன்களும் நலன்களும் கிடைக்கிறனால இந்த பூஜையை நம்ம வந்து இடையில் நிறுத்தக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சத்தியநாராயண பூஜையை இப்போ நீங்கள் வந்து ஒரு சனிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த மாதம் வரைக்கூட சனிக்கிழமை, பெளர்ணமி இந்த மாதிரி தினங்களில் செய்யலாம். மாதம் மாதம் செய்யலாம். மாதம் மாதம் செய்ய முடியாதவங்க குறைஞ்சபட்சம் வருடத்திற்கு ஒரு முறையாவது அப்படின்னு ஒரு ஒரு வருடமாக நம்ம ஆயுள் இருக்க வரைக்கும் இந்த பூஜையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சத்தியநாராயண பூஜையை நம்ம வருஷம் முழுக்க செய்யலாம். 365 நாட்களும் இந்த பூஜை வந்து செய்யறதுக்கு சிறந்த நாட்கள் தான். ஆனாலும் சில நாட்களில் செய்யும்போது இதனுடைய பலன் நமக்கு வந்து அதீத பலன்களை கொடுக்கும். அந்த நாட்கள் என்னென்னு பார்க்கலாம். பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜையை செய்கிறது ரொம்ப நல்லது. அது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சித்ரா பெளர்ணமி, புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் செய்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அதை தவிர்த்து அமாவாசை, அஷ்டமி, துவாதசி, சங்கராந்தி மற்றும் தீபாவளி அன்னைக்கு கூட இந்த பூஜையை நம்ம செய்யலாம். இதை தவிர்த்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமையிலும் செய்யலாம். இப்போது இன்றைக்கி வந்து, அதாவது நேற்று வந்து இந்த பூஜையை செய்ய தவறிட்டீங்க, நம்ம வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமையில் ஏதாவது ஒரு நாள் இந்த பூஜை செய்கிறது ரொம்ப அதி விசேஷம். 4 சனிக்கிழமைகள் வருது. ஏதாவது ஒரு சனிக்கிழமை வந்து நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு இந்த பூஜையை செஞ்சுக்கோங்க. இந்த பூஜையை செய்கிறதுக்கான நேரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாலை நேரத்தில் சந்திரன் வந்த பிறகு 7 மணிக்கு மேலே இந்த பூஜையை செய்கிறது அதி விசேஷம். அதனால் 7 மணிக்கு மேலே இந்த பூஜையை செய்யுங்க. கணவன் மனைவி தம்பதிகளாக சேர்ந்தும் இந்த பூஜையை செய்யலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. சத்யநாராயணருக்கு நம்ம நிவேதனமாக என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா என்ன வேணாலும் வைக்கலாம். கலவை சாதங்கள் வைக்கலாம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி கலவை சாதங்கள் வைக்கலாம். அதை தவிர்த்து சர்க்கரை பொங்கல், பழங்கள், வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, இது மாதிரி பொருட்களை வைக்கலாம். சத்யநாராயணருக்கு கோதுமையால் செய்யப்பட்ட பொருட்களை வந்து நிவேதனமாக வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதற்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வச்சுக்கோங்க. சத்யநாராயண படத்தை எடுத்து சுத்தம் படுத்தி சந்தனம் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து நம்ம கலசம் வச்சு தான் இந்த பூஜையை செய்யணும். சத்யநாராயண படத்துக்கு துளசி மாலை போட்டுக்கோங்க. கலசம் ரெடி பண்ணிக்கோங்க. கலச தண்ணியில் வந்து முக்கால் அளவு தண்ணி எடுத்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய் இந்த பொருட்களெல்லாம் கலந்துக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு தேங்காய் வைத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஃபுல்லாக மஞ்சள் தடவி அதில் சத்யநாராயணரை எழுந்தருளி வைக்கிறதுக்காக தான் நம்ம வந்து கலசம் வைக்கிறோம். கலசத்துக்கு ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு அந்த தேங்காய் முழுக்க நல்லா மஞ்சள் தடவிக்கோங்க. மஞ்சள் தடவிட்டு அதில் வந்து நாராயணருடைய நாமத்தை போடுற மாதிரி நான் வந்து குங்குமத்தால் போட்டிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கலசத்துக்கும் நம்ம வந்து துளசி மாலை, வாசனையான பூக்கள் இருந்தது அப்படின்னா அந்த பூக்களையும் போட்டுக்கலாம். மல்லிகைப்பூ, முல்லைப்பூ அப்படின்னு பூக்கள் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக போட்டுக்கோங்க. துளசி வந்து கண்டிப்பாக இருக்கணும். உங்கள்கிட்ட மனை இருந்தது அப்படின்னா மனையில் வந்து பச்சரிசி மாவால் கோலம் போட்டு சத்யநாராயணருடைய திருவுருவப்படத்தை வச்சுக்கலாம். நான் வந்து வாழை இலையில் வந்து பச்சரிசி நிரப்பி அதில் வந்து சத்யநாராயணரை வச்சுக்கிட்டு அதே மாதிரி கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி பச்சரிசி நிரப்பி வச்சுக்கிட்டேன். உங்கள்கிட்ட வந்து பெருமாளுடைய விளக்குகள் ஏதாவது சங்கு சக்கர விளக்கு இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா திருவிளக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் பயன்படுத்திக்கலாம். எதுவுமே இல்லை, அகல் விளக்கு தான் இருக்குது அப்படின்னா அகல் விளக்கை ரெண்டு பக்கமும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். பிறகு வந்து நீங்கள் வந்து சத்யநாராயணருக்கு என்னென்ன நிவேதனம்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அதை இலையில போட்டுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த விரதத்தில் மிக முக்கியமான இன்னொரு அம்சம் என்ன அப்படின்னா சத்யநாராயணருடைய கதைகளை கேட்குறது ரொம்ப நல்லது. கதைகள் வந்து நிறையா ஆன்லைனில் அவைலபிள் இருக்குது. அந்த கதைகளை போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே சத்யநாராயணர்கிட்ட வந்து பூஜை செய்யலாம். அதே மாதிரியே நம்ம வந்து துளசியால் 108 முறை சத்யநாராயண போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது மாதிரியும் செஞ்சுக்கோங்க. மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சத்யநாராயணருக்காக நம்ம வச்சு படைத்த நிவேதனங்களை வந்து வீணாக்கக்கூடாது. அது நமக்கு வந்து பாவத்தை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக அளவான நிவேதனங்களை செஞ்சு அதை வந்து உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்களுக்கெல்லாம் கொடுத்து நிவேதனத்தை வீண் பண்ணாமல் பார்த்துக்கோங்க.
இப்படி தான் மிக எளிமையான முறையில் நான் எங்கள் வீட்டில் நேற்று சத்யநாராயண பூஜை செஞ்சுருக்கேன். ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து சில பொருட்கள் அத்தியாவசியமானதாக இருக்கும். அந்த பொருட்கள் நம்மள்கிட்ட இல்லாமலும் இருக்கும். அதனால் எப்போவுமே பூஜை செய்யும்பொழுது நம்மள்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம திருப்தியாக மனநிறைவோடு பூஜை செய்யணும். இல்லாததை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது. உங்கள்கிட்ட 2 சின்ன வாழை மரங்கள் இருந்தது அப்படின்னா சத்யநாராயணருடைய படத்துக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் வச்சுக்கிறதும் ரொம்ப சிறப்பு. என்கிட்ட இல்லை, அதனால் நான் அதை வைக்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக சனிக்கிழமை செய்யுங்க, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செய்யுங்க. விடுமுறை நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜையை செய்யலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.